போட்டு எல்லாரும் பார்க்கணும்னு
ஆமா, லைட்டா வந்துடும்.
வணக்கம்மா, சொல்லுங்க.
முடிவு எடுத்தேன். என் பேர் சுப்பம்மாள். நான் அகில அகிலா நான் அகிலாண்ட நாகேஸ்வரி கூட டூர் வந்திருக்கேன்.
கூப்பிடலன்னா போக வேண்டாம்.
அவங்களோட ஆல்ரெடி ரெண்டு டூர் போயிருக்கேன். உஜ்ஜயினியும் பூரி புவனேஸ்வர் அந்த இது ஜெ- ஜெசிந்த் எல்லாம் போயிருக்கேன்.
ஆ, மாத்திக்க. என்ன கிடையாது
இது வந்து மூணாவது டூரு. பட் ஆனால் ஃபஸ்ட்டு காசிக்கு போனோம். ட்ரெயின் ஒரு நாள் லேட்டில் போனோம்.
ரெண்டு
சொல்லுங்க.
காசிக்கு போயிட்டு அங்கே வந்து கங்கா ஸ்நானம் பண்ணோம். பண்ணிவிட்டு போட்லேயே போய் பிந்து மாதா கோயில், அப்புறம் வந்துட்டு ஹனுமன் காட்டில் குளித்தோம்.
பிள்ளையா தான் போட்டு. ஆமா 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 ஆமா, சரி, அந்த பிள்ளை
பிந்து மாதா கோயில் போனோம்.
தான் போறதா இருந்தா லேட் ஆயிடுச்சு.
அதை முடிச்சுட்டு நேராக வந்துட்டு ரூமுக்கு வந்தாச்சு. வந்து சாப்பிட்டுட்டு திரும்பி வந்து சோழி மாதா, பாதாள ஆஞ்சநேயரா அது, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு
போறதா இருந்தா போட்டு போமா. லேட் ஆகுது ஆயிடுச்சுன்னா சீக்கிரம் வண்டி ஓட்டிட்டானுங்கனாக்கா என்னன்னு பார்க்கணும்.
அது பாதாள ஆஞ்சநேயருக்கு அலகாபாத்தில் பார்த்தீங்க.
அலகாபாத்தில் பார்த்தோம். வேற என்ன பார்த்தோம்?
ஆ,
இது என்ன பார்த்தோம் அப்புறம்?
போக வேண்டாம்.
இங்கே ஒரு ஆஞ்சநேயர், சங்கட் மோச்சன் ஹனுமன்.
இந்த ட்ரெஸ்லேயே இரு. அண்ணன் வந்து வண்டியில கூட்டிட்டு போனா இந்த ட்ரெஸ்லேயே ஓடிட்டு ஓடியா, இல்லைன்னா இரு.
ஆ, சங்கர சங்கர் மோட்சம் அனும ஆஞ்சநேயர் பார்த்தோம்.
ஆ.
நான் வீட்டுல இருந்து அவனுக்கு அதனால ஒரு நாள் போக
அப்புறம் வந்துட்டு மறுநாள் கயா போனோம்.
ம்.
வேண்டாம். இந்த தனியா போக வேண்டாம்.
கயா போயிட்டு கயாவில் வந்துட்டு அந்த இது பித்ருக்களுக்கு வந்து பிண்டம் கொடுத்தோம்.
வீட்டிலே இரு. பிரசாதம் கூட தருவாங்க இடத்துல அந்த இடத்துல யாராவது வாங்கிக்கோ.
கொடுத்துட்டு விஷ்ணுபாதம் விஷ்ணுபாதம் பார்த்தோம். அடுத்து அந்த சக்தி பீடம் பார்த்தோம். சக்தி பீடம் கை விழுந்த இடம் தானே, கை விழுந்த இடம் சக்தி பீடம் பார்த்தோம். பார்த்து முடிச்சுட்டு நேராக வந்து
மார்பு விழுந்த இடம் கயால,
என்ன மார்பு விழுந்த கை விழுந்த இடம்
கையெழுந்த விழுந்த இடம் திரிவேணி சங்கமத்தில்.
சங்கமா, ஓ மார்பு விழுந்த இடம் பார்த்தோம்.
ரெண்டே பை தான் கீழே இருக்கு. முன்னாடி எடுத்து வச்சுட்டாங்க.
பார்த்துட்டு நேராக வந்தாச்சு.
பை தான்
அப்புறம் அப்புறம் கயா முடிச்சுட்டு நேராக பஸ் மூலியமாக அலகாபாத் போனோம்.
பஸ் மூலியமாவே
அலகாபாத்தில் ஸ்டே பண்ணோம். ஸ்டே பண்ணிட்டு திரிவேணி சங்கமத்தில் குளிச்சுட்டு நேராக வந்து அந்த இது என்ன மாதா,
அலோப்பி மாதா,
இல்லை அலப்பி மாதா இல்லைம்மா, அது அப்புறம் நான் முதல்ல இந்த மாதால பார்த்தோம்.
வே வேணி மாதவ்.
வேணி மாதம் பார்த்தோம். வேணி மாதம் பார்த்துட்டு அப்புறம் நேராக சாப்பிட போயிட்டோம். போயிட்டு வந்து திரும்பி அந்த அலப்பி மாதா, அடுத்து பாதாள பயிர் ஆஞ்சநேயர் பார்த்துட்டு நேராக அயோத்தி வந்தாச்சு.
ப ஆ ஆ சித்திரக்கூடம் போனோம்.
ஆ சித்திரக்கூடம், சாரி சித்திரக்கூடம் போனோம். சித்திரக்கூடம் போயிட்டு அங்கே சித்திரக்கூடம் வந்து ராமர் வந்து வனவாசம் இருந்த இடம். சீது ராம லட்சுமணர் அந்த பரத்காட்டில் வந்து பதினொன்றரை வருஷம் அவர் வனவாசம் அங்கே இருந்தார். அப்போ வந்து பரத்காட்டுன்றது என்ன இடம்னா, ராம் பரதன் வந்து ஆட்சி, அவங்க அம்மா வந்து ஆட்சி செய்ய சொன்னப்போ நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இவற்றை வந்து பாத பாதணிகள் வாங்கி வந்த இடம் அது.
பரதன். ம்
அதை வச்சு தான் அவர் ஆட்சி செஞ்சார்.
ம் ம்
இவர் ராமர் வர்ற வரைக்கும், இவர் வர்ற வரைக்கும். அப்புறம் அவ்வளோ. அது முடிச்சு அங்கே ரெண்டு மூணு கோயில் பார்த்தோம். ஆஞ்சநேயர் கோயில், அப்புறம் வந்து இவர் லட்சுமணன் அண்டு இது அவர் பேர் என்ன, ஒரு லட்சுமணனும் இன்னொருத்தர் இருப்பார், ஆதிசேஷன் சேர்ந்து பார்த்தோம்.
ஆ ஆ ஆ ஆதிசேஷனா வடிவத்திலையும் லக்ஷ்மணன் வந்து வடிவத்திலையும் இருந்தார் அந்த கோயிலில்.
ஆதிசேஷன் வடிவத்தில் லட்சுமணனும் பார்த்துட்டு திருப்பி போட்டில் போய் பார்த்துட்டு போட்லேயே திருப்பி வந்துட்டோம்.
ம்.
வந்துட்டு நேராக அயோத்தி வந்தோம். ஆமாம், போட்டில் தான் போனோம். அயோத்தி வந்தோம். அயோத்தியில் வந்துட்டு இது ராமர் கோயில் பார்த்தோம். ராமர் கோயில் பார்த்துட்டு இடையில வந்து சின்ன சின்ன கோயிலெலாம் நிறைய பார்த்தோம். அது பேரெல்லாம் மறந்து போச்சு. பார்த்துட்டு அயோத்தியில் தங்கிட்டு மறுநாள் காலையில் கிளம்பி நைமிசாரியம் வந்தோம்.
நைமிசாரண்யம்.
நைமிசாரியன்றது வந்து சுயம்புவாக வந்த நூற்றி எட்டு
நைமிசாரண்யம் போகிற வழியில் என்ன காமிச்சு சொல்லுங்க?
போகிற வழியில் வந்து நந்தி கிராமம் அது பார்த்தோம்.
ம். அங்கே யார் இருந்தா? அது என்ன சாமி? ரெண்டு பேர் கட்டி பிடிச்சிட்டு இருப்பாங்க. அது யார் யார்? பரதனும் ஹனுமனும்.
பரதன் ஆ அனுமனும் பர அனுமனும் பரதனும்.
பரதனும் ஹனுமனும்
சரி,
இந்த மாதிரி வனவாசம் முடிஞ்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பரதன்ட்ட வந்து ஹனுமான் வந்து செய்தி சொல்கிறார்.
வனவாசம் முடிஞ்சு வந்தப்போ ஆ அனுமன் சொல் சொன்ன பிறகு அவங்க வந்து அங்கே இருந்துட்டு அது சித்திரம் இது முடிஞ்ச நைம இது நந்தி கிராமம் முடிச்சுட்டு நேராக ந நைமிசாரியம் போனோம்.
ம். நைமிசாரண்யம்
அங்கே வந்து என்ன விசேஷம்னா திவ்ய தேசங்களில் தொண்ணூற்றி ஆறு திவ்ய தேசம் அது ஒன்று. அது சுயம்புவாக வந்த பெருமாள். அதான் அங்கே சக்கர தீர்த்தம் இருக்காங்க.
காடே பெருமாள்.
சக்கர தீர்த்தம் கோமதி நதி ஓடுது.
ம்.
சக்கர தீர்த்தத்தில் குளிச்சுட்டு சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு ரூமுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வந்து மறுநாள் கிளம்பி நேராக
மறுநாள் இல்லை, அன்னைக்கு ந அன்னைக்கு நைட்டே தான் எட்டு மணிக்கு ட்ரெயின்.
அன்னைக்கு ஆமாம்ல இருபத்தி ரெண்டாந்தேதி தான் முதல் நாள் நைட் தான் தங்கிட்டோமா.
ஆ
அதனால் கிளம்பி நேராக லக்னோ வந்து லக்னோவிலேருந்து ட்ரெயின் ஏறி வந்துட்டோம்.
வந்து ஏய் இருக்கும்.
வந்துக்கிட்டே இருக்கிறோம்.
இந்த ஒரு மணிக்கு ரீச் ஆகிடும்.
முடிந்தது, அவ்வளோதான்.
சொல்லுங்கம்மா.
விஜயவாடா
வணக்கம்.
நான் தனம்பா, மணப்பா திருச்சி மாவட்டம் மணப்பாறை.
தூங்கிட்டேன், வாங்கலை. அப்புறம் ஸ்டேஷன் இடையில கிடையாது.
நாங்கள் யாத்திரை போனதுக்கு எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சாங்க.
ஆஹா, அது விஜயவாடா கொடுத்து ஸ்டேஷன் இல்லை.
எல்லாம் நல்லா சந்தோஷமாக.
என்னென்ன இடம்னு சொல்ல முடியுமா?
அது தெரியாதுப்பா.
தூங்கிட்டேன், சொல்லி தூங்கியாச்சு, பரவாயில்ல.
யாரை பார்த்தீங்கன்னு சொல்ல தெரியாதா?
ரெண்டு வாழைக்காய் சாப்பிட்டேன், பிஸ்கட் சாப்பிட்டேன்.
எல்லாம் பா பா எல்லா இடங்களும் சார் நல்லா பார்த்தோம்.
நல்லா ஒரு மணிக்கு வந்துடுவோம்ல.
அம்மா அம்மா உங்க பேர் என்ன சொல்லுங்க?
ஆ வணக்கம் வணக்கம். என் பேர் சாந்தி. நாங்கள் முத்தரசநல்லூர்லேருந்து ஒரு ஏழு பேர் வந்திருக்குறோம். நாங்கள் அகிலாண்டி அகிலா அம்மா மூலமாக வந்திருக்கோம் காசி பார்க்க. காசியில் ப காலபைரவர் கோயில், சோழியம்மன் கோயில், மாதா மந்திர், துர்கா மந்திர் எல்லா சாமியும் பார்த்தோம். மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. அடுத்து நாங்கள் கயா போனோம். கயாவில் திரிவேணி சங்கமத்தில் எல்லோரும் நீராடினோம். அப்புறம் பிண்டம் கொடுத்தோம். அதுவும் மனசுக்கு நிறைவாக இருந்தது. அவங்க சாப்பாடு எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பக்காவாக இருந்தது. அயோ
கயாலேருந்து அடுத்தது எங்கே போனோம்?
அயோத்தி போனோம்.
அயோத்தியில் அலகாபாத்
அலகாபாத், திருவேணி சங்கமம்,
அலகாபாத்தா? ஆ, அதான் முதலே
திருமேனி சங்கம்,
மூணாறு ச ஆ
சொல்லிட்டேன்.
திருமேனி
திரிவேணியும் கயாவையும் சேர்த்து சொல்லிட்டேன்.
ஆ ஆ
திருமேனி சங்கம், அடுத்து சித்திரக்கூடம்.
அடுத்து சித்திரக்கூடம் போனோம்.
ஆ
சித்திரக்கூடத்தில் என்ன சாமி பார்த்தோம்?
போட் மூலியமாக ராமர், லக்ஷ்மணன், சீதா தங்கியிருந்த இடத்தெல்லாம் பார்த்தோம்.
போட் மூலியம். ஆமாம், அங்கேயும் ரிவர்ஸ் எல்லாம் இருந்தது.
சீதாராம
மந்தாகினி ரிவர்ஸு, மூணு ரிவர்ஸ் அங்கேயும் வைஷ்ணவி, காயத்ரின்னு மூணு ரிவர்ஸ் சங்கமிச்சது.
ஆ சூப்பர். ரிவர் பேர்லாம் கரெக்டாக சொல்கிறீங்களே.
அது அதெல்லாம் பார்த்தோம்.
ஆ
அங்கேயும் சாமியெல்லாம் நாங்கள் கும்பிட்டோம்.
அடுத்தது அயோத்தி.
ஆ
அடுத்தது தான் அயோத்தி வந்தோம்.
அயோத்தி வந்தோம்.
அயோத்தி வந்து அங்கேயும் நாலஞ்சு கோயில் பார்த்துட்டு
ராமரெல்லாம் பார்த்தோம்.
ராமரா.
ராமர் ராமர்
ராமர் பா பாலராமர் தரிசனம் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு.
ஆ
அப்புறம்
நைமிசாரண்யம்.
கடைசியாக நைமிசாரண்யம் வந்தோம்.
ம்.
நைமிசாரண்யத்தில் காண கிடைக்காத அபூர்வ காட்சியெல்லாம் நாங்கள் பார்த்தோம். சாமியும் நல்லா தரிசனம் பண்ணணும். அதுதான்.
ரொம்ப நன்றிங்கம்மா, thank you.
நன்றி.
ஐயா சொல்லுங்கள்.
அம்மா, எங்களை வந்து கூட்டிகிட்டு போன அகிலாண்ட நாயகிக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறோம் நாங்கள்.
ம்
அந்த அம்மாவை வந்து நான் கும்பிட்ற ராம பக்தனும் பழனி ஆண்டவனும் காப்பாற்றணும்.
ம்
காண கிடைக்காத பொக்கிஷம் வந்து காசி விஸ்வநாதர். எங்களால் நடக்க முடியலனாலும் அந்த அம்மாவோட அருளால், அந்த அம்மாவோடைய ஒரு துணிச்சலில் நாங்கள் எல்லாத்தையும் மெதுவாக ஆற அமர கூட்டிகிட்டு போய் அந்த காசி விஸ்வநாதரை காமிச்சிட்டு, விசாலாட்சி, அன்னபூரணி, காசி விஸ்வநாதர் நல்லா மனங்குளிர எங்களை காமிச்சு மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து கயாவுக்கு கூட்டிகிட்டு வந்து பிண்டம் கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி மண்டபம் அந்த ஐயரெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சாப்பாடுலாம் வந்து ஒன்றும் குறையே இல்லைம்மா. கா சாப்பாடுன்னா அது மாதிரி ஒரு நல்ல ஒரு சாப்பாடு கொடுத்து அதுக்கு அடுத்தாப்புல சித்திரக்கூடத்துக்கு வந்து என்ன ராமர், லட்சுமணர் அந்த நதியெல்லாம் மூணு நதியும் கொண்டாந்து காமிச்சாங்க.
சீதாதேவி.
அதுக்கு அடுத்தாப்புல
ஆ அயோத்தியா.
அயோத்தியாவை கூட்டிகிட்டு வந்து ஒரு ராமரை வந்து யாராலையும் காமிக்க முடியாமல் அவ்வளோ கும்பல்லையும் கூட்டிகிட்டு போய் அவரை தரிசித்து வந்து கொண்டாந்து கூட்டிகிட்டு வந்து எங்களை நல்லபடியாக கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்கள இன்னும் சொல்லப்போனால் பெருமையாக சொல்லணும்னா இந்த அம்மா கூட போயிட்டு வர்றதுனால நல்ல மன திருப்தியாக இருக்குங்க. அதனால் வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏக சந்தோஷம். அந்த அம்மாவுக்கு ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றிங்கண்ணா.